நடிகர் விஜய் தனி விமானம் வச்சிருக்காரு, அதை வாங்கி கொடுத்தது யார் தெரியுமா? அது மட்டும் இல்லாம விஜய் எதுக்காக கட்சி ஆரம்பிச்சாரு தெரியுமா அப்படின்னு சபாநாயகர் அப்பாவு பரபரப்பான சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்க விஷயங்களை கேட்கும் போது சிரிக்கிறதா இல்ல என்ன பண்றது அப்படின்ட்டு தெரியல. ஓகே நண்பா, தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நேத்து நெல்லையில தமிழ்நாடு முதலமைச்சரின் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு தொடங்கி வச்சிருக்காரு. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுமே செய்தியாளர்களை சந்திச்சு அப்பாவு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் வீட்டுல நடந்த வருமான வரித்துறை சோதனை சரியா தவறா அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. விஜய் வீட்டுல வருமான வரித்துறை சோதனை நடந்தப்ப புஸ்ஸி ஆனந்தா அமித்ஷா கிட்ட பேசி அதை சரி செஞ்சாரு. அது மட்டும் இல்லாம அப்போ விஜய் வீட்டுல சோதனை நடத்தின அருண்ராஜுக்கு பதவி கொடுத்திருக்காங்க. எனவே பாஜக அமித்ஷா பின்னாடி விஜய் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. முக்கியமா விஜயோட தாயார் கிறிஸ்துவர் அப்படிங்கிறதுனால சிறுபான்மையினர் வாக்க பிரிக்கிறதுக்காக தான் விஜய பாஜக களமிறக்கி இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியில விஜய் ரசிகர் மன்ற தலைவரா இருந்தப்பவே அவருக்கு அமித்ஷா கூட தொடர்பு இருந்திருக்கு. ஒய் பிரிவு பாதுகாப்பு விஜய் கேட்காமலே கொடுக்கறாங்க. விஜய்க்கு தனி விமானம் வாங்கி கொடுத்ததே பாஜக தான் அப்படிங்கிற மாதிரி அப்பாவு அந்த பேட்டியில பேசியிருக்காரு. தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு அவர்கள் பேசினதை வச்சு பார்க்கும்போது சத்தியமா எனக்கு சிரிப்பு தான் வருது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.